இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் பூலோக சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய யூரோப் கண்ட்ரியிலிருந்து ஜெர்மனிலிருந்து ஜெர்மனிலிருந்து உங்களுக்கு என்ன சொல்ல போகிறோம் நண்பர்களே? நம்முடைய நிறைய தியானிகள் வந்து தமிழ் புத்தாண்டு பலன்கள், எல்லோருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்ற AMIRTHAHARA சார்பில் எல்லா நண்பர்களும் எல்லா வளமும் நலமும் பெற்று வெறும் பதினாறு வகையான செல்வங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்ற நண்பர்களே. அந்த வகையில் இன்று வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் என்று பார்க்க போகிறோம் நண்பர்களே. நண்பர்களே, என்னடா யூரோப்பில் போயிட்டு ராசி பலனை விடலையா அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம் நண்பர்களே. நம்ம தொடர்ந்து நம்மளுடைய குரு பயிற்சி பலன்கள், சனி பயிற்சி பலன்கள் இதெல்லாம் ரொம்ப வரவேற்பு பெற்றதனால் தமிழ் பயிற்சி பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்களையும் சொல்கின்றோம் நண்பர்களே. அந்த வகையில் கன்னி ராசி எப்படி இருக்கின்றது? இதுவரையிலும் ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்து கொண்டு உங்களை ஓஹோ என்று உச்சத்தில் கொண்டு போயிட்டு இருந்துச்சு. அடுத்து வந்து சனி பெயர்ந்து விட்டது, அது ஏழாம் இடத்துக்கு வந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி உங்களை பயமுறுத்துவார்கள் நண்பர்களே. ஒன்றே ஒன்று சொல்கின்றேன் நண்பர்களே, எது எப்படி போனாலும் சனி பெயர்ந்தாலும் குரு பெயர்ந்தாலும் பொதுவாக நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகுவை போல கொடுப்பவன் யாரும் இல்லை என்று சொல்வார்கள். அப்படி பார்க்கும்போது இந்த ஆண்டு மூன்று முக்கியமான பயிற்சிகளில் உங்களுக்கு ராகு பகவான் வந்து உட்கார்ற இடம். இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனியை மட்டும் கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே இந்த கேதுவோட பலன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை சனி மாதிரியே ஒரு ஐந்து ஆண்டுகள் பன்னெண்டாம் இடம் ஜென்ம கேது, ஜென்மத்தில் உட்கார்ந்து கேது வந்து மனக்குழப்பத்தையும் ஏகப்பட்ட ப்ராப்ளம் கொடுத்துருந்த கேது பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறது. இது எவ்வளோ பெரிய பாக்கியம்! கேது விலகுவதுங்கிறது பெரிய விஷயம். அதே மாதிரி ரோக ருத்ரஸ்தானம், எதிரி ஸ்தானம் என்று சொல்பவர்கள் அப்படி இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு போது கன்னியை தொட்டவன் கெட்டான் என்று சொல்வார்கள். எதிரிகள் எல்லாம் மலிந்து மண்ணோடு மண்ணாக போகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு வந்து ராகு திசை. இதுவரையிலும் ஆறாம் இடத்திலிருந்து உங்களுக்கு க கர்ணனுக்கு கவசகுண்டலம் இருந்தது போன்று உங்களை காத்து கொண்டிருந்த சனி பகவான் சற்று விலகி ஏழாம் இடத்துக்கு சென்றாலும் அந்த பொறுப்பு அதை விட பத்து மடங்கு எடுக்கிறார் ராகு. ஆகவே நண்பர்களே, கன்னிராசி நண்பர்களாம் பிசினஸ், தொழில், கடன் எல்லாத்தையும் அடிச்சு தூள் கிளப்ப போறீங்க. எல்லா வளத்தையும் பெறப்போகின்றீர்கள். இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பேரை வந்து தடுத்து கொண்டு வந்த கேது, திருமணத்தை தடுத்து கொண்டு வந்த கேது, என்ன சார் ஒம்போதுல குரு இருக்கு, ஓடி போனவனுக்கு ஒம்போதுல குருன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் சொல்லுவாங்க. அந்த குருவோட விஷயங்கள் எல்லாமே சில சில தடங்கள் இருந்துச்சு, எங்களுக்கு பெரிய பலனை கொடுக்கல என்ற நண்பர்களே. பொன்னவன் நல்லவன் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குருவோட திசை அமைப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் இந்த வருடம் பிறக்கும் போதே குரு பயிற்சி வருட தமிழ் வருட பிறப்பு பிறக்கும் போதே பொன்னவனுடைய குரு பார்வை இருக்கின்றது, சுக்கிரனுடைய பார்வை இருக்கின்றது, செவ்வாய் உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கு. மற்றபடி சந்திரன் போன்ற கிரகங்களோட அமைப்புகளை வைத்து பார்க்கும்போது சிறு கிரகங்களுடைய பலன்களையும் வைத்து தான் பெருசாக பார்க்க வேண்டும் நண்பர்களே. அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஒரு அமோகமான ஆண்டு. குபேர வளத்தையும் செல்வ செழிப்பையும் மிகப்பெரிய வெளிநாட்டு பயணத்தையும் வெளிநாட்டு யோகத்தையும் மற்றபடி வந்து பார்த்தீர்கள் என்றால் திருமண வாழ்வையும் வளகாப்பு சத்தத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக இருக்கின்றது. கன்னிராசி நண்பர்கள் எந்த பற்றியும் பயப்படாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய வெற்றிகரமான ஆண்டாக அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த ஜெர்மனிலிருந்து உங்களை வாழ்த்துகின்ற நண்பர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கும் கன்னிராசி நண்பர்களாம் தைரியமாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக அடுத்தடுத்த நிலவிடுங்க. ஆறாம் இடத்து ராகு உங்களை குபேரனாகும் ராஜபோக வாழ்க்கையும் திடீர் அசத்து கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அமையும். ஏன் சில பேருக்கு லாட்ரி டிக்கெட் கூட விழுவும் நண்பர்களே. அதை தொடர்ந்து பயணிங்கள். இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களை யூரோப்பில் இருந்தே எல்லா பலன்களும் எல்லா ராசிகளையும் பேசி முடிப்போம் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழிய நலம்.